ஹலோ வியூவர்ஸ், எல்லோரையும் என்னோட யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். என்னோட கன்னி கவிதை இது, இயற்கை. இயற்கைன்னு நினச்சாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு துள்ளல் இருக்கும். குயில்களோட இசை, சலசலன் மரங்கள் அசையிறது, நதி ஓட்டம், ஆறு, எப்படி இயற்கையோட வளத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இயற்கையை காப்பாற்றணுன்னா மரங்களை காப்பாற்றணும் இல்லையா? அதனால் இயற்கை பற்றி இன்றைய கவிதை. இயற்கை. அந்தி மாலை பொழுதினிலே வருடி கொடிக்கும் தென்றலிலே, மரங்களில் குயில்களின் இசையினிலே, ஓடும் ரயிலின் ஓசையுடன் மொட்டை மாடியில் அமர்ந்தபடி எழுதுகோல் எடுத்து எழுதுகின்றேன். இறைவன் நமக்கு அளித்த பெருஞ்செல்வம் இயற்கை எனும் இணையற்ற அருஞ்செல்வம். அமைதி எனும் அழகிய பூங்காவில் அன்பெனும் விதையை போட்டு பண்பெனும் நன்னெறி நீரூற்றி கண்ணியமாய் தாய் வளர்த்து மனிதனே கண்டிப்பாய் இயற்கையை காப்பாற்று. இயற்கையை காப்போம், ஒற்றுமை அடைவோம், வளமை பெறுவோம். இந்த இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.